Active Christian YouTube channel subscribe பண்ணி வீடியோ பார்க்குறவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா, சிரிப்புக்கு பஞ்சம் இல்லை, கலக்க போவது யாரு, இந்த மாதிரி இன்னைக்கு தெரியாதவங்களே கிடையாது. மதுரை முத்து அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. வணக்கங்க.
வணக்கம் வணக்கம் சார்.
வணக்கம். இப்போ நம்ம இயேசு கிறிஸ்து ஒரு ரெண்டு வார்த்தை அப்படி சூப்பரா சொல்லுங்க பாப்போம்.
ம். ம் ம் இல்லை, எல்லாருமே அன்பை போதிக்கிறாங்க. ஒரு கன்னத்தில் இருந்தால் மறு கன்னத்தை காட்டு அப்படின்றதெல்லாம் அன்பின் உச்சக்கட்டம். அதெல்லாம் எல்லாருக்குமே அது பிடிக்கிற காரணம். இன்னொன்று, உலகம் முழுவதும் திருக்குறளுக்கு அடுத்து ரொம்ப பரவி இருக்கிற ஒரு அமைப்பும் ஒரு ரிலீஜன் அப்படின்னாலும் அதுதான். அதனால் ஒரே கடவுள், எல்லாருமே ஒரு கடவுள் சொல்லுவோம். இருந்தாலும் இந்த அன்பை போதிக்கிற, அன்பை அதிகபட்சமாக போதிக்கிற இயேசுவை எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால் போகிற வழியே அப்படி எல்லாரும் சிலுவை போட்டு போகிறாங்க.
இயேசு கிறிஸ்துவை பத்தி ஒரு, அதாவது ஒரு ரெண்டு வார்த்தை அந்த இந்த மாதிரி சொல்லுங்க உங்களோட ஸ்டைல்ல.
ஸ்டைலில் சொன்னால் அவருக்கு பிடிக்காதுல்ல. சொல்லக்கூடாது. அவர் அதான் சொன்னோம்ல, உலகத்திலே அன்பை அதிகபட்சமாக போதிக்கிறது அதுவே பஞ்சு தான்.
பஞ்சு தான். நன்றி.
நன்றி நன்றி.
ரேஷன் கடைக்கு சக்கரை வாங்க போகிறேன். முதல் கடையில் வாங்கியிருக்கலாம், வாங்கலை. 3 கிலோமீட்டர் கழிச்சு ஒரு கடை இருக்கு, அங்கேயும் வாங்கலை. 7வது கடையில் போய் வாங்கியிருக்கான். ஏன்? ஏன்னா சர்க்கரைக்கு நடந்தா நல்லதுல்ல.